வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லட்சுமண அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். 26ஆம் தேதியிலேருந்து 1ஆம் தேதி வரை அப்படி இருக்க போதான் பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பாருங்கள், லக்னத்துக்கு பாருங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது அதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். டிப் ஆஃப் the week இருக்குது. இந்த வாட்டி டிப் ஆஃப் the வீக்கில் கடன். ஏன்னா கடன் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் வந்து அடிபட்டிருக்கும். கடன் பிரச்சனையிலேருந்து எப்படி தீர்வு, அது ஏன் வருதுங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கோம், பரிகாரங்களையும் சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக அப்ளை பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ கடகராசிக்கு வந்து உங்களது ராசியாதிபதி சந்திரன். சந்திரன் வந்து எந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவார் அப்படிங்கும்போது, சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்துல இருக்காருங்க. ஸோ 10ஆம் இடத்துல இருக்கும்போது நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபம்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்குகிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து உங்கள் மன ரீதியான நல்ல சந்தோஷமான விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும் இந்த வாரத்தில். அது ஒரு பெரிய ப்ளஸ். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி, ரெண்டுங்கிறது குடும்பத்தை சொல்லுங்க. ஸோ குடும்பம் சம்மந்தமான விஷயங்கள். ஸோ அதில் வந்து சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ 11ல் இருக்குது. நல்ல லாபம் வருங்க. குடும்பத்துக்கு தேவையான காசு வர்றது, நல்ல லாபம் வர்றது மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாகவும் இருக்குங்க. சூரியன் 11ல் இருக்கும்போது உங்களுக்கு தொட்டதெல்லாம் ஜெயமாக இருக்கும். அது வந்து என்ன சொல்கிறது, பாதகஸ்தானம்னு சொன்னாலும் அது நல்ல லாபத்தை கொடுத்தோம். ஏன்னா பாதகஸ்தானம்னா 100 ரூபா வர வேண்டிய இடத்துல ஒரு 80 ரூபா வரும். ஆனால் வராமல் இருக்காது. அதுதான் ஒரு பெரிய ப்ளஸ். ஸோ குடும்பத்துக்கு தேவையான நல்ல வருமானங்கள், நல்ல விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய மூணாம் அதிபதி, ஸோ 3, 12 அதிபதியான புதன். ஸோ புதன் வந்து 11ல் இருக்கும்போது பிரயாணம். ஸோ நிறைய பிரயாணம் பண்ணுவீங்க. பிரயாணத்தால் ஒரு நல்ல லாபம் வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. நிறைய அதாவது வெளியூர் பிரயாணத்து மூலியமாக ஒரு டூர் போகிறதுனாலையும் நல்ல லாபங்களும் சந்தோஷம். லாபங்கிறது வந்து பணம் மட்டும் இல்லைங்க, நல்ல ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்குறது மாதிரியான விஷயங்களும் நிறைய நடக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதி, 4ங்கிறது வந்து 4 11ஆம் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9ல் இருக்கும்போது அப்பா அம்மானால நல்ல லாபம் வர்றது, சந்தோஷமாக இருக்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து இப்போ பரிவர்த்தனை தான் இருக்குது. ஸோ பரிவர்த்தனை வந்து நல்ல லாபம், வீடு, சொத்துக்கள், வண்டி, வாகனம்னு ஒரு நல்ல லாபம் வர மாதிரி விஷயங்களும் ரொம்ப நல்லாவே இருக்குது. அது ரொம்ப ஹாப்பியஸ்டான ஒரு மூமெண்ட் தான் வச்சுக்கோமே. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு அஞ்சாம் அதிபதி, 5ங்கிறது குழந்தைகளை சொல்லும், பூர்வீகத்தை சொல்லும். செவ்வாய் வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது குழந்தைகள், இதுவரை வந்து குழந்தைங்க மேலே வந்து நமக்கு ரொம்ப ஒரு மாதிரி குழந்தைகளோட நடவடிக்கைகளோ, குழந்தை சம்மந்தமான விஷயங்களோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ ஒரு டென்ஷனோ மனசில் வந்து ஒரு சின்ன ரணமாக கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அது வந்து நடா இந்த பிள்ளை அப்படி பண்ணுதுங்கிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதே மாதிரி வந்து குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா வந்து அது புதனுடைய நட்சத்திரத்தில் போகும்போது அது லாபத்தில் இருக்கும்போது நல்ல லாபங்களையும் நல்ல விஷயங்களையும் தரும். அது வந்து கொஞ்சம் அஸ்தங்கமாக இருக்கணும், கொஞ்சம் டிலேடாக நடக்குமே ஒழிய கண்டிப்பாக நடக்கிறதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதி என்றது, ஆறுங்கிறது வேலையை சொல்லும், கடன் சொல்லும், உங்களுக்கு நோயை சொல்லும். ஸோ அந்த ஆறாம் இடங்கிறது வந்து அப்போ வந்து ஆறாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா இப்போ 12ல் இருக்குங்க. ஸோ கொஞ்சம் விரயங்கள், ஸோ வேலையில் வந்து கொஞ்சம் அலைச்சல் இருக்க மாதிரியான விஷயங்கள் இருக்கும்.
வழக்கு சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் அலைச்சலையும் ஒரு டென்ஷனையும் கண்டிப்பாக கொடுங்க. ஸோ அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலையில் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கின்ற காலகட்டங்கள். ஏன்னா வந்து நமக்கு வந்து நெகட்டிவிட்டி நிறைய தோணும். என்னடா வேலை இது, என் ஹேராக போச்சுன்னு சொல்லிட்டு பேப்பரை போடுறது, எனக்கு தேவையில்லை இந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ஏற்படுத்துகிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 7. ஸோ 7ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கடன் சம்மந்தமான விஷயங்கள். இதில் வந்து 6ல் வந்து முக்கியமான இன்னொரு விஷயமும் இருக்குது. 12ல் இருக்கும்போது வந்து சில பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிறாங்க, சின்ன ஒரு இருக்கும், ஒரு நாள் 2 நாள் வந்து கொஞ்சம் உடல் நிலையிலேருந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும், கேர்லெஸ்ஸாக இருந்துடாதீங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. கடன் சம்மந்தமான விஷயங்களை எச்சரிக்கையாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா 6ஆம் அதிபதி வந்து குரு வந்து செவ்வாயோடைய அந்த ஸ்டாரில் போகும்போது வேலை செய்கிறத விட அவமானப்படுத்துவாங்க. உடல் சம்மந்தமான விஷயங்கள் நம்ம கொஞ்சம் ஐயோ இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ ஒரு பயத்தை ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து 7ங்கிறது கணவன் மனைவி உறவை சொல்லும். ஸோ அது மட்டும் இல்லை, கஸ்டமர்ஸ், நம்ம டெய்லி வந்து பிஸ்னஸ் ரீதியாக டீல் பண்ணுற கஸ்டமர்ஸை சொல்லும். அது வந்து என்ன மாதிரி இருக்கும்போது சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9ல் இருக்கார். ஸோ 9ல் இருக்கும்பொழுது நிறைய பிரயாணம். ஸோ நிறைய பிரயாணங்கள்லாம் நல்லா லாபம் வர்றதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. வெளிநாடு வெளி மாநிலங்களில் இருக்கலாம் வந்து ஒரு பெரிய லெவலில் வந்து முன்னேறதுக்கான வாய்ப்பாக இருக்குது. அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி இருக்கிற இடங்களும் கொஞ்சம் அவங்க சோம்பேறித்தனமாக இருக்கிறதோ கொஞ்சம் அந்த ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்டாக இருக்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதனால் மற்றபடி வந்து தொழில் ரீதியான விஷயங்களை ஒரு பெரிய ஒரு வருமானங்களையும் நல்ல ஒரு அடுத்த கட்டத்துக்கு பிளான் பண்ணுற மாதிரி விஷயங்களாக இருக்கும். தொழில் படிப்பு படிக்கணும் அப்படின்னு இருக்கவங்க, தொழில் படிப்பு படிக்கிறவங்களுக்குலாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. கணவன் மனைவி உறவுலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒன்றும் பிரச்சனை, சின்ன சின்ன கசமசான்னு பேசிக்கிட்டாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சரியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இதில் வந்து 8ஆம் அதிபதி 9ல் இருக்கும்போது அதெல்லாம் சொன்னால் அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்பா பேசும்போதோ பழகும்போதோ கொஞ்சம் அவர் எதாவது இடம் விடாம பேசும், சரி ஒழிஞ்சு போகுது, நேரம் இப்படி தான் இருக்குங்கிறத வந்து மைண்டில் வச்சுட்டு பண்ணிக்கிட்டீங்கன்னா போதுங்க. 10ஆம் அதிபதியான செவ்வாய் ராசியிலே இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ஒரு பயம் வரும். ஐயோ என்ன ஆகிடுமோ, ஏதாயிடுமோ, அப்படி ஆகிடுமோ, இப்படி ஆகிடுமோ, ஒரு மாதிரி ஆகிடும். ஜூன் 10 வரை அப்படி தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் நீங்கள் வந்து பொறுமையாக தான் இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு 11ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பரிவர்த்தனை வந்து சுக்கிரன் அங்கேயே இருக்கிறதா தான் அர்த்தம். ஸோ அது வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அது வந்து சிறப்பான விஷயங்கள் தான். ஸோ 12ல் உள்ள புதன் வந்து இப்போ குரு இருக்கார். குரு இருக்கும்போது வேலையில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இதில் வந்து மேஜரான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம கடகராசிக்காரர்கள் வேலை சம்பந்தமான விஷயங்களை இப்போ வந்து ஒரு பெரிய முடிவு எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வேலையில் ஒரு மன உளைச்சலும் உடல் நலம் சம்பந்தமான விஷயங்களும் ஒரு மன உளைச்சல் கண்டிப்பாக இருக்கும். அதனால் கடகராசிக்காரர்கள் நீங்கள் வந்து இந்த டைமில் வந்து வேலையிலையும் உடல் நலத்திலையும் கடன் சம்பந்தமான விஷயம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கேர்லெஸ்ஸாவோ ஒரு ஈகோனாலேயோ எந்த தப்பான முடிவும் எடுக்கக்கூடாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகே, ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது கடன் தீர என்ன வழி. <laughs> ஸோ அதை தான் வந்து டிப் ஆஃப் the வீக்கில் மேஜரான விஷயம் கடன்கள். ஸோ கடன்கள் வந்து எப்படிலாம் வரும் அப்படின்னும் போது யாருடைய ஜாதகத்தில் கடன் அதிகமாக இருக்கும்னா குரு கேது தொடர்பு. ஒன்று குரு கேது நட்சத்திரத்தில் வர்றது, குருவும் கேதுவும் ஒன்றா வர்றது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கவங்க. ஸோ இவங்களுக்கு வந்து ஒன்று கடன் வரும், இல்லைன்னா புத்திர தோஷங்களையும் புத்திரத்தினால் ஒரு டென்ஷனையும் உருவாக்கும். சில பேர் குழந்தை இருக்காது, ட்ரீட்மெண்ட்டாக தான் குழந்தை போகும், அந்த மாதிரி விஷயங்கள். அதுமாதிரி குரு கேது இருக்கவங்களுக்கு கடன்கள் அதிகமாகிடும். ஏதோ ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போய் ஒரு பெரிய கடனை கொண்டு வந்து விட்டுருன்றது தான் மேஜரான விஷயம். அது மாதிரி இல்லைன்னா ஒரு வழக்குகளால் ஒரு தலைவலி இருக்கும். ஸோ இந்த மூணு விஷயத்தை தான் வந்து மேஜராக பாதிக்கப்படும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது கடன் தீரணும்னா என்ன பண்ணணும், இந்த மாதிரி வழக்குகள், இந்த மாதிரி டென்ஷன் வந்து வெளியில் வரணும், ஒரு கிளாரிட்டி வரணும்னா குரு கேது இருக்கவங்க பௌர்ணமி பௌர்ணமி சித்தர் வழிபாடுகள் கண்டிப்பாக இருக்கணும். அந்த சமாதிகள் போய் உட்காந்து பாருங்கள். நீங்கள் ஒரு முறை பார்த்தா உங்களுக்கு புரியாது. நீங்கள் கண்டினியூவாக போயிட்டு இருக்கும்போது உங்கள் லைஃப்பில் வந்து எவ்வளோ சேஞ்ச் வருங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இது வந்து எனக்கு கண்கூடாக ஒருத்தர் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருந்தவர் அங்கே போய் படுத்தே தூங்கிடுவார். அந்த காலகட்டத்தில் தூங்க விட்டாங்க, இப்போ தூங்க விட்றதில்ல. ஸோ அதனால் தூங்கிடுவார். ஸோ காலையில் இருந்து அவர் வந்து லைஃப்பில் வந்து இன்றைக்கி வேறு லெவலில் இருக்கார். ஸோ இது ஒரு உதாரணம். இதுக்கப்புறம் பார்க்கும்போது கடன் எப்போ அடையுங்க, எனக்கு வந்து கடன் தீரணும் அப்படின்னா அஸ்வதி நட்சத்திரம் வர அன்னைக்கு, ஓகேங்களா, அஸ்வதி நட்சத்திரம் வர அன்னைக்கு மேஷ லக்னம் வர அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து ஒரு பணத்தை, அதாவது கொஞ்சம் அசல் கொஞ்சம் வட்டி ரெண்டுமே சேர்த்து கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் கடன்கள் ஈஸியாக அடைபடுங்க. ஸோ அதுக்கப்புறம் அனுஷ நட்சத்திரம் வர நாள். ஸோ ஒரு அனுஷ நட்சத்திரம் வருதுன்னு வச்சுக்கோமே. ஸோ அந்த அனுஷ நட்சத்திரம் வர நாளும் விருச்சிக லக்னமும் வர அந்த நாள் அன்னைக்கு நீங்கள் வந்து ஒரு பார்ட், அதாவது ஒரு அசல் ப்ளஸ் வட்டி, ஓகேங்களா, ரெண்டுமே சேர்த்து அதை அடைங்க. அந்த காலகட்டத்தில் அடைச்சிட்டிங்கன்னா அந்த கடன் வந்து கட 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 கடன் உங்களுக்கு வந்து அடையப்படுறோங்க. ஸோ அது வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும். அது வந்து பண்ணி பாருங்கள், அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் வந்து ஒரு கடன், அதாவது ஒரு அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டுமே சேர்த்து கட்டிட்டிங்கன்னா அந்த கடன் அடைபடுங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா டாப் 3 ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். குரு கேதுவாக இருக்கட்டும், குரு கேதுனா ஒரு பிறவியில் வர இந்த கர்மா வந்து அழிகிறது. சித்தர் சமாதி வழிபாடு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மற்ற அந்த அஸ்வதி நட்சத்திரம் மேஷ லக்னத்தில் போகும்போதும் சரி, அனுஷ நட்சத்திரம் வர காலகட்டத்தில் விருச்சிக லக்னத்துலையும் சரி, இந்த கடனை அடைக்கும் போது பெரிய லெவலில் வந்து அந்த கடன் தீர்ந்து ஒரு ரிலீஃபை கண்டிப்பாக கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் ஓரை செவ்வாய் கிழமைகளில் வர செவ்வாய் ஓரையில் வந்து நீங்கள் ஒரு கடன் அடைச்சின்னா அதுவும் வந்து கிளியர் ஆகுங்க. இது கண்டிப்பாக அப்ளை பண்ண பாருங்கள். 100% சூப்பராக ஒர்க் ஆகும். நீங்கள் அப்ளை பண்ணிட்டு இப்போ சொல்லுங்கள், சூப்பராக இருக்கும் சார். உங்களோடு விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். ஸோ நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.